தொலைபேசி வாயிலாக மூத்த பத்திரிகையாளர் திரு ரகு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ரகு.
வணக்கம்.
வணக்கம். இப்ப விஜய் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோல பல கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். நீங்களும் பார்த்திருப்பீங்க. என்ன புரிஞ்சுக்கலாம் அவருடைய இந்த கருத்துக்களின் மூலமா?
அதாவதுங்க, இவங்க கேட்ட இடத்த கொடுக்கல அப்படிங்கிறத வச்சு அதனாலதான் நடந்துச்சுங்கிற மாதிரி தான் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவங்க கொடுத்த இடத்துல பாதுகாப்பு சரியா இருக்காதுன்னா அங்கேயும் இவர் நடத்தக்கூடாதுன்ற நான். இப்போ இந்த சனிக்கிழமை கரூர்ல வந்து இவர் பிரச்சாரம் பண்ணல, பரப்புரை பண்ணல, என்ன ஆயிட போகுது? கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணலாமே. உங்களுக்கு வந்து அவங்களுக்கும் இவ்வளோ பெரிய கட்சி, இவ்வளோ பெரிய தொண்டர்படை இருக்குன்றீங்க, அவங்களுடைய சேஃப்டியை என்ஷூர் பண்ண முடியாது, இது குறுகலான இடம், அந்த வேலுச்சாமிபுரத்தில் நடத்த முடியாது, நீங்க போஸ்ட்போன் பண்ணுங்களேன், கோர்ட்டுக்கு போங்க, எங்களுக்கு வந்து இன்னும் பாதுகாப்பான இடம் வேணும், எங்களுக்கு வந்து 30,000 பேர் 40,000 பேர் வருவாங்க, நீங்க திருவாரூர்ல பார்த்துருப்பீங்க, நாகையில பார்த்துருப்பீங்க, திருச்சியில பார்த்துருப்பீங்க சொல்ல வேண்டியதானே, என்ன அவசரம்? அதோட இவர் வந்து விஜய் வந்து தன்னுடைய பொறுப்பை பத்தி எங்கேயாவது பேசியிருக்காரு? ஒரு சாரி சொன்னாரா? சாரி சொல்ல வேண்டாமா? அதாவது நான் வந்து லேட்டா வந்தேன், 8:45க்கு நாமக்கல் வர வேண்டியது, 8:45 தான் சென்னையிலேருந்து கிளம்புனேன், இனிமேல் ஃபியூச்சர் நான் டயத்துக்கு வருவேன், என் தொண்டர்களை கட்டுப்படுத்துவேன், என் வாகனத்தை பின்தொடராதீங்க, மற்ற மரத்தெல்லாம் ஏறாதீங்க, பொதுமக்களுக்கு இன்னல் கொடுக்காதீங்க, இதெல்லாம் நான் சொல்லுவேன். அவர் சொல்லணுமா வேண்டாமா? அதெல்லாம் பத்தி ஒண்ணுமே சொல்ல. என் தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்கன்னா விஜய் தொண்டர்களுக்கு என்ன தனி ரூல்ஸ் இருக்கா? விஜயை ஃபாலோ பண்ணா அவங்க என்ன வேணா செய்யலாம்னு ஏதாவது இருக்கா? எனக்கு புரியல. அது அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறது, உலகமே வருத்தம் தெரிவிக்குதுங்க. இந்த 41 பேருடைய மரணம் வந்து நம்மளை ஹாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே இது வந்து பெரிய சோகம்தான். அந்த கட்சியை சேர்ந்தவங்க, சேராதவங்க, பொதுமக்கள், வேற மாநிலத்தில் உள்ளவங்களே வருத்தப்படுறாங்க. அது வருத்தப்படுறது முக்கியம் இல்லை. இவர் லேட்டா வருது அல்லது வந்து இவருடைய தொண்டர்கள் பக்குவம் இல்லாம நடந்துக்கிறது, சொன்னாலும் வண்டியை ஃபாலோ பண்றது, நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வந்து பாக்குறது, இதெல்லாம் வந்து ஏன் பண்ணணும்? 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஒரே இடத்துல இருந்துக்கிறாங்க. அவருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அவங்க அந்த இடத்த விட்டு போக முடியாது, தண்ணி கிடையாது, கழிப்பறை வசதி கிடையாது, சாப்பாடு கிடையாது, அவங்க சஃபர் ஆயிட்டு இருப்பாங்க. நம்ம காவல்துறையிட்டே சொல்லிடலாம், வேணாங்க நான் அப்புறம் இன்னும் நாளைக்கு கரூர் வரேன், கேன்சல் பண்ணிடலாம்னு சொல்லிடலாம். இதெல்லாமே அவருக்கு தோணாதா? அதெல்லாம் அவருக்கு பொறுப்பே கிடையாதா? எனக்கு புரியல. இதுல வந்து சிஎம் சார் எதுவுமே பண்ணாதீங்கன்னா நீங்க என்ன வேணா போடலாமா social media ல? நீங்க வந்து இப்ப இவர் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து இது ஜென்சியை வந்து நீங்க புரட்சி பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. வேணா அவர்ல பாராட்டணுமா அவரை? இது மாதிரி வந்து நீங்க பேசுறீங்க சூப்பரா இருக்குன்னு சொல்லுமா? எல்லாருமே தொண்டர் இவருடைய ரசிகர் மனநிலையில இயங்குற மாதிரி ஒண்ணுமே புரியல. இவர் வந்து இப்போ பதற்றமான சூழ்நிலை வரும்னா இவர் கெஞ்சிட்டு போலீஸ்ல சொல்லிட்டு நான் வந்து இறந்தவர்களை பார்த்தாகணும், அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லணும்னு சொன்னா என்ன தப்புன்னு கேட்கறேன் நான். அங்க மண்டாடுங்க, நீங்க வந்து நான் எனக்கு என்னால வீட்டுக்கு போக முடியல, என் மனநிலை சரியில்லை, நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு சொன்னான்ல, பதற்றம் நீங்க வந்துட்டேன்றாரு. ஏன் லோவர் லெவல் அஃபீஷியல்ஸ்லாம் போகக்கூடாதா? கிளை நிர்வாகிகள் அவங்கெல்லாம் போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க கூடாதா? இதுக்கு ஆறுதல் சொல்லக்கூடாதா கேட்கிறேன் நான். இது எல்லாமே வந்து இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், எதுவுமே ப்ரூவ் ஆகல. சோசியல் மீடியால வரதெல்லாம் ப்ரூஃபா வச்சுக்க முடியாது. ஆனா இவர் வந்து எனக்கு அவருடைய பொறுப்பை உணர்ந்து பேசுறாரா, அதை தட்டி கழிக்கிறாரான்னு கேள்வி எழுது தம்பி.
இல்ல, எனக்கு எதிராக ஒரு சதி பின்னப்படுது அப்படின்னு நேரடியாவே முதலமைச்சரை குற்றம் சாட்ட அடுத்து சொல்றாரு, என்னுடைய அரசியல் பயணம் இன்னும் வலிமையாக தொடரும் அப்படிங்கிறதோட அவர் முடிக்கிறார். அப்ப இது ஒட்டுமொத்தமா ஒரு கான்ஸ்பிரசி தியரி, ஒரு சதி அரசியல் தான் நடந்திருக்கு, இதுல இருந்து நான் இன்னும் வேகமா போவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. இதுல இருந்து வேற என்னென்ன விஷயங்கள் நமக்கு புலப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் வேகமா போட்டாங்க, மின்னல் வேகத்துல போட்டாங்க, அதெல்லாம் யாருமே வேணாம்னு சொல்லல. ஜனநாயக நாட்டை எல்லாருக்குமே உரிமை இருக்குது. அவர் சினிமா நடிகரா இருக்கிறதுனால அரசியல் கட்சி நடத்தக்கூடாதுன்னு இருக்கா, எல்லாம் பண்ணிட்டோம், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. சதிங்கிறது ப்ரூவ் ஆகணுங்க. சோசியல் மீடியால உங்க தொண்டர்களோ உங்க ரசிகர்களோ அல்லது யாரோ மக்களோ சொல்றதை வச்சு, ஒருத்தங்க பேட்டி கொடுக்கறத வச்சு நீங்க அதை சதின்னு முடிவு
இல்ல, விரைவில் உண்மைகள் வெளிவரும்னு சொல்றாரு இந்த வீடியோல, விரைவில் உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு.
இல்ல வரட்டும். நான் சொல்றேன், எனக்கு என்னன்னா இம்பார்ஷியலா அந்த என்கொயரி நடக்கணும், நியாயமா நேர்மையா அந்த என்கொயரி நடந்து யாரு தவறுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும்.
ம்
அவங்க நாம யாரு இவங்க போலீஸ் சொல்றதுதான் சரின்னோ அல்லது விஜய் அல்லது அவருடைய தரப்பு சொல்றதோ சரின்னோ நம்ம இப்ப சொல்லக்கூடாது.
ம்
எல்லாத்துக்குமே டைம் வேணும்.
ம்
இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு நீங்க உடனே ஒரு 24 ஹவர்ஸ்ல 48 ஹவர்ஸ்ல பண்ண முடியாது.
ம் ம்
அங்கங்க வர கிளிப்பை வச்சு இதுதான் நடந்தது அதுதான் நடந்ததுன்னு சொல்ல முடியாது.
ம்
நான் என்ன கேட்கிறேன், 8:45க்கு நாமக்கலுக்கு வர வேண்டியவர் 2:30 மணிக்கு பேசினாரு.
ம் ம்
சப்சீக்வெண்ட்லி நீங்க கரூர்லயும் டிலே ஆகும்னு தெரியுமா தெரியாதா? அவர் பக்கத்துல உள்ளவங்க சொல்ல மாட்டாங்களா? 12 மணில இருந்து கரூர்ல குழந்தைகள், பெண்கள், நம்ம ரசிகர்கள், தொண்டர்கள்லாம் வந்து நிக்கிறாங்க.
ம்
அவங்க வந்து 8 மணி நேரம் காத்திருந்தா என்ன ஆகும்?
ம்
அதெல்லாம் அந்த நிலவரம்லாம் அவருக்கு தெரியாதா? லைவ் ஃபுட்டேஜ்லாம் அவருக்கு வராதா? அப்ப அவர் ஏதாவது முடிவு எடுக்க வேணாமா?
ம்
நம்ம 8 மணி நேரம் ஆகும்னு தெரிஞ்சு போனா அங்க இது மாதிரி நடக்கும்னு அவர் யோசிக்க வேணாமா? மதுரை மாநாட்டிலேயே தள்ளுமுள்ளு நடக்கிறது, மேடையை நோக்கி ரசிகர்கள் வந்தாங்களா, அவங்கெல்லாம் பத்தி ஏதாவது பேசினாரா? ஏன் ரசிகர்கள் மேல தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்கன்னு சொல்ற விஜய் அவர் தொண்டர்களுக்கு என்ன அறிவுரை பண்ணியிருக்காரு, என்ன டிசிப்ளின் வந்து அவர் வேணும்னு சொல்லியிருக்காரு?
ம்
எப்பயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி பேசியிருக்காரு, அதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரா? காரை பின்தொடர்ந்து வராதீங்க, டிசிப்ளினோட கொஞ்சம் ஒழுங்கோட இருங்க, ஒரு ஆர்டரோட இருங்க, மேடையை நோக்கி தள்ளிட்டு வராதீங்க.
ம்
மதுரையில நடந்திருக்குமா இதை சொல்லுங்க நீங்க. இது ஏன் கரூர்ல நடந்ததுன்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், இது ஏன் திருச்சியில நடந்திருக்க கூடாது? நடந்திருக்கிற வாய்ப்பு இருந்தது, திருவாரூர் நாகையிலுமே வாய்ப்பு இருந்தது.
ம்
எந்த ஆர்டரையுமே எந்த டிசிப்ளினையும் ஃபாலோ பண்ணனா இது வந்து டிசாஸ்டர் வெயிட்டிங் டு ஹேப்பன் உலகமே தெரியும்.
ம்
மதுரை மாநாட்டில் 5 நிமிஷம் பேசினா என்ன? இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, நம்ம அரசியல் கட்சி ஆயிட்டோம், பொறுப்போட நடந்துக்கணும், இது மாதிரி நீ தள்ளிட்டு வர்றது, இது மாதிரி கத்துறது, பேச்சை கேட்காம இருக்கிறதுலாம் சரி கிடையாது. நான் சினிமா நடிகர் இல்லை, இப்போ நான் அரசியல் கட்சியோட தலைவர், நீங்க பொறுப்போடு நடந்துக்கணும்னு பேசவே இல்லையே தம்பி தமிழ் சார். எப்படி நான் ஏத்துக்க முடியும்? நீங்க வந்து இப்ப திமுகன்னா வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சொன்ன மாதிரி தீய சக்தின்னு சொல்லி என்ன பழிய போட்டாலும் அது மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறது எந்த விதமான அரசியல் இது?
ம்
ஆரோக்கியமான அரசியல் இதுதான் நீங்க கொண்டு வர மாற்றமான்னு கேட்கிறேன் நான். நம்மளோட நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும்.
ம்
நான் என்ன தப்பு பண்ணிருக்கேன், நான் இதை பெட்டரா பண்ணலாம், ஓகே நீங்க கேட்ட இடம் கொடுக்கல, அந்த இடம் பத்தாதுன்னா நீங்க ஏன் நடத்துறீங்கன்னு கேட்கிறேன்.
ம்
அவங்களுக்கு 6 அறிவு இருக்குல்ல, நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றீங்கல்ல, இந்த இடம் பத்துமா, எவ்வளவு மக்கள் வருவாங்க, கரூர் எவ்வளவு பெரிய ஊரு, என்ட்ரி பாயிண்ட் எக்ஸிட் பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குது, ஆம்புலன்ஸ் போகுமா, தண்ணி வசதி இருக்கா, நம்ம தண்ணி வசதி ஏற்படுத்தணுமா, அல்லது தொண்டர்களை நிக்க வச்சோமா?
ம்
எங்க தொண்டர்களை நிக்க வச்சு ஏதாவது ஒழுங்குபடுத்தி ஏதாவது ஒரு போட்டோ காமிங்க, ஏதாவது ஒரு யூனிஃபார்ம் போட்டு இவங்க தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தண்ணி கொடுப்பாங்க, வந்து ஹெல்ப் தேவைப்படுறவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு ஏதாவது பண்ணியிருக்காங்களா அவங்க இந்த மீட்டிங்ல? அவ்வளோ இளைஞர்கள் இருக்காங்களே, எல்லாம் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் அந்த பஸ் பின்னாடி ஓடுறதுக்கு தான் தோன்றுங்களா?
ம்
அவங்க ஒழுங்குபடுத்துறதுக்குலாம் அவங்க வேலையே கிடையாதான்னு கேட்கறேன் நான். அதெல்லாம் நீங்க சீர்படுத்த வேணாமா?
ம்
இதெல்லாம் பண்ணுங்க, கூட்டத்தை ஒழுங்குபடுத்துங்கன்னு.
ம் ம்
அதாவது இது மனித இயல்பு. ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா மற்றவங்களை சுட்டி காமிக்க. நான் வந்து அரசு இயந்திரத்து மாதிரி தப்புன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இந்த இடத்துல விஜய் மட்டுமே ஒரு குற்றவாளியை ஆக்குவதற்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப அதிமுக இருந்து இன்னைக்கு என்டிஏ ஹேமமாலினி தலைமையில வந்த குழுல இருந்து எல்லாரும் அரசாங்கத்தை நோக்கி தான் அந்த கேள்வியை திரும்ப திரும்ப எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் பாதுகாப்பு குறைபாடா இருந்தது, ஏன் அந்த இடத்தை கொடுத்தீங்க, இப்ப ஆம்புலன்ஸ் கலாச்சாரம் அப்படின்னு திரு எடப்பாடி சொல்லக்கூடிய வகையில பல விதமான ஒரு முடக்குவதற்கான முயற்சியை வந்து விஜய் நோக்கி பண்ணியிருக்கிறாங்க. அதையும் மீறி இதெல்லாம் நடந்திருக்குன்னா இது எப்படி நாங்க பேசாம இருக்க முடியும்னு விஜய் ஆதரிக்கிறவங்க, அவரை ஆதரிக்காத பாஜக அதிமுக உட்பட எல்லாரும் இதை பேசுறாங்களே, விஜயினுடைய கருத்து தானே அவங்களுடைய குரல்களிலிருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை நம்ம எப்படி மறுதளிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுடைய முதல் எதிரி திமுகங்க. திமுக எதிர்ப்பு தான் பிரதானம். திமுக எதிர்ப்பு இல்லைன்னா அதிமுக கட்சியே கிடையாது. பிஜேபியும் அவங்களுடைய கொள்கைக்கு நாங்க தான் வந்து டயமெட்ரிக்கலி ஆப்போசிட், நாங்க தான் எதிர்க்க முடியும்னு அவங்களும் அதை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
தமிழ்நாட்டுல கால் ஊறணும்னா திமுக தான் எதிர்த்தாகணும். அவங்க விஜய் வந்து அரசியல ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு கட்சியோட தலைவர் கிடையாது.
ம்
அவரை நம்ம கூட்டணிக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு அவங்க பண்றாங்க.
ம்
இப்ப என்ன அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னது? இந்த பிரஷர் மூலமா விஜய் என்டிஏக்கு வருவாருன்னு நம்புறாங்க. சில பேர் வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இதுல அரசியல் கணக்கு இருக்காதுன்னு என்ன சொல்ல முடியும்? பிஜேபிக்கு என்னங்க தார்மீக உரிமை இருக்குது?
ம்
சரி, மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லுங்க.
ம் ம்
எவ்வளோ அவங்க ஆள்ற மாநிலத்துல எவ்வளோ இதே மாதிரி ஸ்டாம்பி நடந்திருக்கு, அங்க ஏதாவது இந்த மாதிரி எம்பி குழுக்கள் அனுப்புனாங்களா? அங்கெல்லாம் எல்லாம் ஆர்டரா இருக்கா? வட இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவு வெறுப்பு பிரச்சாரம் தூண்டப்படுது, அதெல்லாம் அங்கெல்லாம் போச்சா இந்த எம்பி குழு? எவ்வளோ கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு இந்தியா முழுவதும். ட்ரையலே இல்லாம 5 வருஷமா ஜெயில இருக்கிறாங்க. அதெல்லாம் பத்தியே கவலைப்படாதா? அதெல்லாம் மனித உரிமை கிடையாதா? இங்க அவங்க குழம்புன குட்டையில மீன் பிடிக்க பாக்குறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாதுகாப்பு பிரச்சனை இருந்தது, குறைபாடு இருந்ததுன்னு சொன்ன அவரு ஓகே சொல்லலாம், பாதுகாப்பு பிரச்சனை இருந்தது, போலீஸே பர்மிஷன் கொடுத்துருக்க கூடாது, நீங்க வந்து விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்துட்டு என்ன உளவுத்துறை கொடுத்துருக்கவே கூடாது, இந்த விஜய் கூட்டத்தை இந்த ஊர் தாங்காது, இந்த இடம் தாங்காதுன்னு அவங்களே சொல்லிருக்கணும், சொல்லல, அதை சுட்டி காமிச்சாரு. அதே நேரத்துல விஜய் ஏன் டயத்துக்கு வரல, அவங்க தொண்டர்களையே ஒழுங்குபடுத்துறேன்னு ஏன் திரு எடப்பாடி விஜய் பழனிசாமி பேச மாட்டேங்கிறாரு? விஜய்க்கு இதுல பங்கே கிடையாதா? நீங்க வந்து இவங்க எதிர்கட்சி எதிர் அணியை மேல சாட்டுற குற்றச்சாட்டு இவர் மேலேயும் வைக்கலாம்ல. நான் என்ன சொல்றேன்னா எல்லாருக்குமே பங்கு இருக்கு. விஜய்க்கு பங்கு இருக்கு, விஜய் ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கு பங்கு இருக்கு, அரசு இயந்திரம் காவல்துறை டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மேலேயும் இது இருக்கு, அவங்களுக்கும் பங்கு இருக்கு. யாருக்குமே பங்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுல வந்து நம்ம வந்து இவங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ்னு அதெல்லாம் பிரிச்சு போக்குறது இல்லாம இனிமே அப்படி நடக்கக்கூடாது, இது இந்த அவலம் நடக்கவே கூடாதுங்கிற முயற்சி எடுக்கணும். இது திரும்பியும் அரசியலாக்கி இது வந்து இப்போ இன்னும் பூதாகரமா ஆயிட்டு இருக்குங்க. இது நல்லதே கிடையாது தமிழ்நாட்டுக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்னும் வெறுப்பு அரசியல், சண்டை அரசியல் வந்து தலை தூக்குது தமிழ்நாட்டுல. அது வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம், இல்ல ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமற்ற சூழல் தான் தமிழ்நாட்டுல நிலவுது. இதுதான் நம்மளுக்கு ரொம்ப வருத்தமான ஒரு டேக்கவே.
நன்றி திரு ரகு, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.